ஆடி மாத பௌர்ணமியின் வழிபாடு. பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் சக்தியும் பலனும் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமி ஆனது சனிக்கிழமை மாலையில் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை நிறைவடைகிறது. அதனால் இரவு பௌர்ணமி என்பது சனிக்கிழமை அன்றே நிகழ்ந்துவிடும். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதல் மட்டுமே முன்வைத்து அந்த பரிகாரத்தையும் அந்த வழிபாட்டையும் நாம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ, என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. இந்த பரிகாரத்தை இன்று மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யலாம். செய்யும் நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும், அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளர் அல்லது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதை நன்றாக சுத்தம் செய்து அதில் சுத்தமான குடி தண்ணீர் நிரப்பி பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காய், பச்சை கலரா இருக்கணும் ஏலக்காய், பார்த்து 2 ஏலக்காயை போட வேண்டும். அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பு, அதையும் 2 போட வேண்டும். 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள் போட வேண்டும். அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போட வேண்டும். கடைசியாக துளசி இலைகளை அதில் போட்டு, துளசி இலை கிடைக்காதவர்கள் வெற்றிலை போடலாம். இப்படி போட்டு முடித்துவிட்டு இந்த செம்பை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவங்க மூவரிடம் உங்களுடைய கோரிக்கைகளை மனதார நீங்க கூறணும். இப்படி கூறி முடித்த பிறகு இந்த செம்பில் இருக்கக்கூடிய தண்ணீர் சிறிதளவை மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தீர்த்தமாக தர வேண்டும். மீதம் இருக்கும் தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றிவிடலாம். அந்த தண்ணீரில் போட்டு வைத்திருக்கும் நாணயத்தை எடுத்து பணம் இறக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்ய எண்ணி 3 பௌர்ணமிக்குள் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும், கேட்டதும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும்.
நாம் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். நீங்கள் இதுக்கு ஒன்றும் பெரிய செலவெல்லாம் செய்ய போகிறதில்ல, பெரிய வேலையெல்லாம் இல்லை. ஒரு செம்பு எடுத்துக்கோங்க அல்லது டம்ளர். அதை எடுத்துட்டு அதை சுத்தமான தண்ணீர் விட்டு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, வெற்றிலை அல்லது துளசி இலை, பச்சை கற்பூரம், 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை போட்டு இதை உங்கள் மனதார அம்மனையும் சிவபெருமானையும் நினைத்து நீங்க சொல்ல போறீங்க. இந்த எளிமையான வழிபாடு நம்பிக்கையுடன் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you. ஆடி பௌர்ணமி கிரிவலம் பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பௌர்ணமி என்றதுமே பலருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு கோவில் என்றால் அது திருவண்ணாமலை தான். அதுவும் திருவண்ணாமலையில் செய்யக்கூடிய கிரிவலம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. இன்றைய காலத்தில் பல நாடுகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பல பேர் பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செய்வதாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த பௌர்ணமி கிரிவலத்தை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்வது என்பதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பௌர்ணமி தினத்தில் அம்மனை எந்த அளவிற்கு வழிபாடு செய்கிறோமோ அதே அளவிற்கு சிவபெருமானையும் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம். அதிலும் மலை ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்தால் அதன் பலன் அதிகமாகவே இருக்கும். சிவபெருமானை மட்டுமல்லாமல் எந்த ஒரு மலையை தெய்வமாக பாவித்து நாம் வழிபாடு செய்கிறோமோ அந்த மலையை பௌர்ணமி இரவு வெளிச்சத்தில் வலம் வந்தால் பல அற்புதமான நன்மைகள் உண்டாகும். இதற்கு காரணம் அந்த மலைகளில் சித்தர்களும் முனிவர்களும் தியானம் செய்து இருப்பார்கள். அவர்களின் சக்தி அங்கு நிறைந்திருக்கும். அந்த சக்தி நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு பன்மடங்கு நன்மைகள் உண்டாகும். இதே போல்தான் திருவண்ணாமலையில் செய்யக்கூடிய கிரிவலம் அக்னி ரூபமாக சிவபெருமான் திகழக்கூடிய இந்த திருவண்ணாமலை அக்னி ஸ்தலமாக கருதப்படுகிறது. தொடர்ந்து 3 பௌர்ணமி தினங்கள் யார் ஒருவர் கிரிவலம் சென்று வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்படி பிரச்சனை முழுமையாக தீர வேண்டும் என்பவர்கள் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். பௌர்ணமி இரவு கிரிவலம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மேலாடை அணியாமல் வெறும் உடம்போடு கிரிவலம் வருவது சிறப்பு. இதோடு மட்டுமல்லாமல் கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது டைமண்ட் கற்கண்டை கையில் வைத்து கொண்டு சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய செடிகளில் தூவிக்கொண்டு செல்வதன் மூலம் அங்கு இருக்கக்கூடிய எறும்புகள் அந்த கற்கண்டை எடுத்து சாப்பிடும். இதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தால் பிரச்சனைகளும் குறையும், நன்மைகளும் உண்டாகும். கற்கண்டுக்கு பதிலாக பச்சரிசியை கூட நாம் எடுத்துக்கொண்டு செல்லலாம். மேலும் அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு விபூதி வாங்கி தருவது மிகவும் சிறப்பு.
இதேபோல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு இருக்கிறது என்று நினைப்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்வதற்கு முன்பாக வீட்டில் இருந்து சிறிது மஞ்சள் தூள் எடுத்துக்கொண்டு கிரிவலம் சென்று திரும்பவும் அந்த மஞ்சள் தூளை வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூளுடன் சேர்த்து வைப்பதன் மூலம் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். சில பக்தர்களும் முனிவர்களும் தியானம் செய்து சிவமயமாக இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை முழுமனதோடு சிவபெருமானாக கருதி வலம் வரும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் முற்றிலும் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த எளிமையான வழிமுறை நீங்கள் பின்பற்றி வந்தால் உங்களுடைய இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.